கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். இது ஒரு மிகப்பெரிய சம்பவம். இதில் ஒரு மனுஷன் போய் பிலேயாம் அப்படிங்கிற ஒரு மனுஷன் கழுதை பேசுனதாக கூட நம்ம வேதத்தில் நம்ம வாசிச்சிருப்போம். அந்த சம்பவத்தையெல்லாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனால் இன்றைய அனுதின உணவுக்காக நாம் எடுத்திருக்கிற இந்த வசனம் அதனுடைய பின்பகுதியை தான் நம்ம பார்க்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்பண்ணி. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நாம் தோற்று போய்கிட்டே இருப்போம், தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நாம் இழந்துக்கிட்டே இருப்போம், நிறைய விஷயங்களை இழந்துருவோம். அப்புறம் நாம் தொட்டது துலங்காது வச்சது வழங்காதுன்னு பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நாம் ஒரு தொழில் ஆரம்பித்தோம்னா அதில் நஷ்டம், நாம் சேமித்து வச்சோம்னா அது செலவு. தொட்டது துலங்காது வச்சது விளங்காது. ஏன் அப்படின்னா இவனுடைய நிலையே அப்படி தான். குடும்பமே சில நேரங்களில் நம்மளை வெறுக்கும். ஆமாம்மா வந்துட்டான், நீ இவன் வந்துட்டான்னு வச்சுக்கவேன் அங்கே ஒன்றுமே நடக்காது. இல்லை இவன் மொத மொதன்னு தொட்டுட்டான்னு வச்சுங்களேன் அது உருப்படி ஆகாது. இதெல்லாம் நாம் சாபத்திற்குள்ளானவர்களாக பேசப்படுவது ஒரு சில நேரங்களில் நம்மளை ரொம்ப மனவேதனைப்படுத்தும். ஏப்பா எல்லாரும் எப்படி எப்படியோ வியாபாரம் பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, ஊழியம் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படியே இருக்கிற அப்படின்னு மற்றவர்கள் நம்மை பார்த்து பேசுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் இருந்திருக்கும், இருக்குது. அப்போவெல்லாம் நம்ம மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய கடவுள் நம் மீது அன்பு செலுத்தலின்னு அர்த்தம். அன்பு செலுத்துறதுனா என்னென்னா கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு மனிதர்கள் செலுத்துகிற அன்பு அல்ல. அது பாரபட்சம் உள்ள அன்பாக இருக்கும். அது ஏற்ற காலத்தில் அது நம்ம மீது அன்பு செலுத்துவாங்க. ஒரு சில நேரங்களில் அந்த அன்பு நம்மை விட்டு விலகி போயிடும்.
கடவுள் நம்மீது வைக்கிற அன்பு அப்படிப்பட்ட அன்பு அல்ல. அது உண்மையும் உத்தமமான அன்பு. நம் மீது அவர் வைக்கிற அன்பு நம்முடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துகிற அன்பு, நம்முடைய சரீரத்தை பலப்படுத்துகிற ஒரு அன்பு, நம்முடைய இருதயத்தை சமாதானத்தின் பாதையிலே வழி நடத்துகிற ஒரு அன்பு, நமக்கு ஞானத்தை கொடுக்கிற ஒரு அன்பு. அப்போ எப்போ இந்த சாபம் ஆசீர்வாதமாக மாறுது அப்படின்னா, கடவுள் நம் மீது அன்பு செலுத்துகிற போது நமக்கு எல்லாத்தையும் யோசிக்க சொல்லும். நிதானமாக பொறுமையாக நாம் என்ன செஞ்சால் இதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஞானத்தை கடவுள் நமக்கு கொடுப்பார். அப்போ நாம் ஞானம் உள்ளவர்களாக ஒரு விஷயத்தை செய்கிறோம், ஒரு வியாபாரத்தை தொடங்குறோம்னு வைங்களேன். அதாவது ரொம்ப காற்றடிக்கிற காலமாக இருக்குது, காற்று பயங்கரமாக அடிக்குது, அப்போ பொறி விற்க போக முடியுமா? அல்லது மழை காலம் பயங்கரமாக அட்ட மழை பெய்கிற காலத்தில் உப்பு விற்க போக முடியுமா? முடியாது. அப்படி நாம் போனோம்னா நாம் சபிக்கப்பட்டவங்களாக இருப்போம். ஏன்னா காலத்தை அறிந்து நாம் செய்யாததுனால நமக்கு நஷ்டம் ஏற்படும். மற்றவர்கள் நம்மை பார்த்து ஏளனம் பேசுவாங்க, நம்முடைய வாழ்க்கை சாபமாக மாறும். ஆனால் ஏற்ற காலத்தில் ஏற்ற காரியத்தை சரியானபடி செய்வதற்கான ஞானத்தை கர்த்தர் நமக்கு தருவார். எப்போ? அவர் நம் மீது அன்பு செலுத்துவார். அப்போ கடவுள் நம் மீது அன்பு செலுத்துகிறபடியினாலே சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றி போடுவார். அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம தோற்றுக்கிட்டே இருக்கிறோம், தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம ஏளனம் பேசப்படுறோம், நம்ம அவமானப்படுறோங்கிற அந்த காரியமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதையெல்லாம் கர்த்தர் ஜெயமாக்கி கொடுப்பார். நீங்கள் எந்த ஒரு வியாபாரத்தை செஞ்சீங்கனாலும் அதில் லாபம் கம்மியாக இருந்தாலும் வருமானம் கம்மியாக இருந்தாலும் அது தொடர்ந்து நல்ல நிலை நிற்கக்கூடிய வியாபாரமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஊழியத்துக்கு போனீங்கன்னா திடீர்னு பணக்காரனாகணும், திடீர்னு ஏழையாக, அப்படியெல்லாம் இல்லாமல் நிதானமாக மெதுவாக உங்களுடைய ஊழியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் வளர செய்வார். நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வேலையில் போன உடனே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது. சில பேர் போன உடனே நாம தான் பெரிய அதிகாரி ஆயிடுவோம் அப்படின்ற முயற்சிகள் எடுப்பாங்க. தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட திறமையை பார்த்து, உங்களுடைய உண்மையை பார்த்து தானாக உங்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைச்சி நீங்கள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போவீங்க. இதற்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னா ஞானம் வேணும், அறிவு வேணும், நம்முடைய இருதயம் சமாதானமாக இருக்கணும். அப்போ இதை கொடுக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கடவுள். எப்போ கொடுப்பார்னா நம் மீது அவர் அன்பு செலுத்துகிற போது, நம் மீது அவர் அக்கறை கொள்ளுகிற போது, நம் மீது அவர் அன்பை அதிகமாய் பொழிகிற பொழுது அவர் என்ன செய்வார்? நமக்கு ஞானத்தை கொடுப்பார், நமக்கு அறிவு கொடுப்பார், நமக்கு சிந்திக்கக்கூடிய சிந்தனைக்கு, நம்ம சிந்தனைக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஞானத்தை கொடுப்பார்.
அப்போ நாம் என்ன செய்வோம்? எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது செஞ்சால் நமக்கு நஷ்டம் ஏற்படும், எது செஞ்சால் நமக்கு லாபம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு செயலை நம்மால் செய்ய முடியும். அப்படி செய்வதற்கு கடவுள் ஞானத்தை கொடுப்பார். இந்த ஞானம் எப்பொழுது கொடுக்குறாருன்னா அவர் அன்பு செலுத்துறப்ப கொடுப்பார். அப்போ ஞானம் நமக்குள்ளே வருகிற போது நாம் நிச்சயமாகவே ஜெயிக்கிற பிள்ளைகளாக இருக்க முடியும். அப்போ எந்த விதமான சாபமும் நமக்கு இல்லாமல், யாரெல்லாம் நம்மை சபித்தார்களோ, யாரெல்லாம் நம்மை தூசித்தார்களோ, யாரெல்லாம் நம்மை அவமானப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் நாம் பாராட்டும்படியாகும். பரவாயில்ல, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, முன்னுக்கு வராங்க, பரவாயில்ல, ஒரு சின்ன தொழில் செஞ்சாலும் அவங்க நல்ல விதமாக செய்கிறாங்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலும் பொறுமையாக நிதானமாக வேலை செய்கிறாங்க, ஊழியம் பண்ணினாலும் வசனத்தை கரெக்டாக சொல்கிறாங்க, அதிகப்படியாக வந்து பெரிய நாம் வளரணும் அப்படின்ட்டு அவசரப்பட்டு எதுவும் செய்யறதில்லை அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த வார்த்தைகளை மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லும்படியாக, சபித்தவர்களெல்லாம் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் செய்வார். அன்பானவர்களே, கர்த்தருடைய அன்புக்கு பாத்திரவான்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர் நம் மீது அன்பு கூறுபவராக இருக்கிறபடியினாலே நாம் அவரை அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். நிச்சயமாகவே இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஊழியத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய சாபத்தை எல்லாம் நீர் ஆசீர்வாதமாக மாற்றித் தருவதற்கு நீர் எங்கள் மீது அன்பு கூற வேண்டும். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அன்பு கூறுவதற்கு நாங்கள் உம்முடைய அன்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும் சுவாமி. அப்படி நாங்கள் எங்களை மாற்றிக்கொண்டு உம்மிடத்தில் இருக்கிற அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு சாபங்களையெல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது வசனங்கள் எங்களை வழிநடத்தட்டும், உம்முடைய ஆவியானவர் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.